ஹாய் ஹலோ வணக்கம். மலையாளத்தை 2015 சச்சி டைரக்ஷனில் வெளியான இன்னைக்கு 2024 ஓடிடியில் ரிலீஸ் ஆகியிருக்கிற அனார்கலி இந்த படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சி. இந்த படத்தில் வந்து ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ், பிஜு மேனன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து அனார்கலிங்கிற பேரில் இப்போ வந்து வெளிவந்திருக்கு டப்பிங்கில். இந்த படத்தினோட ஸ்டோரியை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டோரி பற்றி சொல்லணும்னு சொன்னோம்னா நம்ம ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் பிஜு மேனனும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் படையில் கேப்டனாக இருக்காங்க. அப்போ வந்து அங்கே கப்பல் படையில் மேல் அதிகாரியாக இருக்கிற அவரோட பொண்ணை வந்து நம்ம ஹீரோ லவ் பண்ணுறாரு. ஹீரோ லவ் பண்ணோடனே ஒரு இன்சிடென்ட்ல மாட்டிக்கிறாங்க ரெண்டு பேரும். மாட்டும் போது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் கோர்ட்டில் கொண்டு நிறுத்திடுறாரு. அந்த ஹீரோயின் அப்பா பெரிய ஆஃபீஸரு. அவர் வந்து ஹீரோ அங்கே கோர்ட்டில் சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பொண்ணுக்கு வந்து 15 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே இவர் வந்து இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவர் இப்போ வேலையை வாங்கிடுறாங்க. அவருடைய ஃப்ரெண்டு துணை போகிறதுனால அவங்களுக்கும் வேலை போயிடுது. ரெண்டு பேர்த்துக்கும் வேலை போன உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தானாக ரிசைன் பண்ணிட்டு போனால் உங்களுக்கு வந்து சின்ன வேலை ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் தானாக ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வரும்போது அந்த பொண்ணு சொல்கிறாங்க, எனக்கு 15 வயசு தான் ஆகுது, இன்னொரு 5 வருஷம் கழித்து நான் மறுபடியும் உன்னையே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சபதம் விடுறாங்க. அவங்க அப்பா இருந்துக்கிட்டு 5 வருஷம் கழிச்சு உனக்கு இதே மென்டாலிட்டியோட நீ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவனையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவர் வந்து ஒரு தீவுல போய் மாலத்தீவுகள் அதில் ஒரு தீவுல போய் ஸ்விம்மிங் கோச்சராக இருக்கிறாரு. பிஜு மேனன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதே ஒரு வேற ஒரு தீவுல போய் அவர் வந்து இந்த புயல் கூண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் போய் ஒரு வாட்ச்மேனாக இருப்பார். இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த இடத்துல அந்த ஹீரோயின் அவரை கண்டுபிடிச்சி அந்த லவ் சொல்லி அவங்க ஒன்றா சேர்றதா இந்த படத்தினோட மொத்த ஸ்டோரியை. இந்த மொத்த ஸ்டோரியும் இவ்வளோதான். இதுக்குள்ள நிறைய செலவு பண்ணி எடுத்திருக்காங்க படத்தை. அதாவது வந்து ஒரு பட்ஜெட்ல முடிக்காம அந்தந்த தீவுகளுக்கே போய் எடுத்துட்டு வந்திருக்காங்க படத்தை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் நடித்த நடிகர் எல்லாருமே நல்லா பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. ஹீரோயினி ஆகட்டும், பிஜு மேனன் ஆகட்டும், அப்புறம் நம்ம பிருத்திவிராஜ் ஆகட்டும், எல்லாருமே சூப்பரான நடிப்பு கொடுத்துருக்காங்க. போலீஸ் கேரக்டராக வர அந்த கேரக்டர் ஆகட்டும், அந்த டாக்டராக வர அந்த கேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே சூப்பராக நடிச்சுக்கிறாங்க இந்த படத்தில். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய லென்த்து ரொம்ப அதிகம். ஆனால் லென்த்து அதிகமாக 2 மணி 2.5 மணி நேரத்துக்கு மேலே ஓடும் இந்த படம். அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஸ்டோரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்டோரி இல்லை. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக கட் பண்ணி ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே கொடுத்துருந்தாங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான படம்னு நம்ம சொல்லியிருக்கலாம். அந்த படத்தினுடைய பாடல்கள் அப்பப்போ கொஞ்சம் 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 பிரேக் பண்ணால் கூட இதனுடைய எடுத்துக்கிட்ட கதையை கொண்டே கடைசியில் ஒன்று சேர்த்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத அந்த படம். இந்த சலீம் அனார்கலி அப்படின்னு கிளைமேக்ஸில் வந்து 2 பேரும் ஒன்று சேர்றதா அந்த படத்தினோட ஸ்டோரியை முடிச்சிருக்காங்க.
இந்த படம் வந்து உங்களுக்கு மலையாளத்தில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் தமிழில் டப்பாகி வந்திருக்கும் போது நீங்கள் பார்க்குறதுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் அதாவது லவ் ட்ராமா எனக்கு பிடிக்கும், அதாவது எந்த ஒரு கதையும் இல்லாமல் லவ் ட்ராமா, அதுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயங்கள் அதெல்லாம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் அப்படி ஒன்றும் பெரிய பிரமாதமான ஒரு கதையெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக பார்த்துட்டு வெளியே வரலாம். அந்த மாதிரி ஒரு கதை தான். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலாம் விட்டுருங்க. Thank you.